மகா பெரியவாச்சரணம். மனிதனாக பிறவி எடுத்த நமக்கு தினமும் வாழ்வில் பல பிரச்சனைகள். ஒரு பிரச்சனை முடிந்து விட்டது என்று நினைத்தால் அடுத்தது சரியாக கிளம்பி வந்து நிற்கும். ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகளை கூட நாம் தீர்க்க வேண்டியிருக்கும். அப்பொழுதெல்லாம் நமக்கு மனம் சோர்ந்துவிடும். எதற்காக எனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகள் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படித்தான் ஒருவனுக்கு அந்த நிகழ்வு ஏற்பட்டது. அதில் எப்படி அவன் விடுபட்டான் அப்படின்னு பார்த்தா நமக்கும் அழகாக ஒரு வழி பிறக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய துறவி ஒருவர் பக்கத்து கிராமத்துல இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு அவர்கிட்ட ஒரு இளைஞன் போகிறான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐயா எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், எல்லாவற்றையும் மனதில் ஏற்றிக்கொண்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. பிரச்சனைகளும் தீர்வதாக இல்லை. ஒரு பிரச்சனை தீர்ந்தால் இரண்டு பிரச்சனைகள் புதிதாக வருகின்றன. இதனால் தூக்கம் கெட்டு தவிக்கிறேன். என்னுடைய பிரச்சனைகள் தீர வழி கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறார். துறவி என்ன பண்றாரு, அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம தன்னோட தோட்டத்துல 100 மாடுகள் அவர் வளர்த்துட்டு இருக்கார் இல்லையா, அதை கூப்பிட்டு அந்த தோட்டத்துக்கு இளைஞனை போகச் சொல்கிறார். தோட்டத்தில் மாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றார். போயிட்டு திரும்ப வந்து சொல்றாரு, எல்லா மாடுகளும் நின்று கொண்டு வைக்கோல் தின்கின்றன அப்படின்னு சொல்லி. சரி நல்லது. அந்த 100 மாடுகளும் தரையில் படுத்தவுடன் அங்கே இருக்கிற ஓய்வறையில் நீ படுத்து தூங்கிவிட்டு காலையில் திரும்பி வா அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல. நம்ம வந்து ஒரு வழி கேட்டு வந்தோம், இவர் என்னடான்னா மாடு தூங்குதான்னு பார்த்துட்டு வர சொல்றாரே, சரி எது சொன்னாலும் அதுல ஒரு ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனும் அவரை வணங்கி விடைபெறுகிறான். அடுத்த நாள் காலை அப்படி வர்றாரு. அந்த பையன் வரப்பா அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, ரொம்ப சோர்வா திரும்பி வர்றான். என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, ஐயா ராத்திரி பூரா நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்றோம். ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு, அதாவது சாயந்தரம் ஆனதுமே என்ன ஆச்சுன்னா சில மாடு என்ன பண்ணும் தானாவே தரையில படுத்துக்கிச்சு. சில மாடுகளை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதட்டி படுக்க வச்சு பார்த்தேன். ஆனால் எல்லாத்தையுமே படுக்க வைக்க முடியல. சில மாடு படுத்தா சில மாடு எந்திரிச்சுக்குது, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா படுக்க வைக்க முடியல. அதனால நான் ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லைன்னு சொன்னாராம். இப்ப துறவி சிரிச்சாராம். இதுதான் தம்பி வாழ்க்கை. வாழ்க்கையில பிரச்சனைகளை தீர்ப்பது அப்படிங்கிறது வந்து மாடுகளை படுக்க வைப்பது போன்றது. சில பிரச்சனைகள் தானாக தீர்ந்துவிடும், சிலவற்றை நாம் முயற்சி செய்து தீர்க்கலாம். சில பிரச்சனைகள் தீர்ந்தால் வேறு சில பிரச்சனைகள் புதிதாக எழலாம். இப்ப அனைத்து பிரச்சனைகளும் முடிந்தால்தான் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்தால் இந்த உலகத்தில் யாராலும் நிம்மதியாக வாழவே முடியாது. அப்ப என்னங்க பிரச்சனைக்கு அப்படிங்கிற தீர்வே கண்டுபிடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னாரு, அதாவது பிரச்சனைகள் அனைத்தும் முடியும், எப்ப முடியும் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காத, அதை நினைச்சு உன்னோட தூக்கத்தையும் தொலைக்காதே. தீர்க்க முடிஞ்சதை நீ தீர்த்து வச்சிரு, அதுக்கப்புறமா மீதி எல்லாம் காலத்தோட கைகளை ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியா இருக்க கத்துக்கும். அமைதியான தூக்கம் கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். அதாவது அலைகள் ஓய்ந்தால்தான் கடலில் குளிப்பேன் அப்படின்னு தீர்மானத்தோட யாராச்சும் இருந்தா கடைசி வரை கடலில் குளிக்க முடியுமா? முடியாது.
அதே போலத்தான் உன்னுடைய வாழ்விலும் பிரச்சனைகள், வாழ்வில் நீ எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த கதையில வந்துச்சே 100 மாடுகள், இப்போ நான் அந்த 100 மாடுகளை சொன்னேன் இல்லையா, அது போலத்தான் இருக்கும். ஆக எல்லாமே ஒரே நேரத்தில் படுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒவ்வொன்றும் படுக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. அப்படித்தான் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கும் காலம் உள்ளது. அனைத்தையும் இறைவன் கரங்களில் ஒப்படைத்துவிட்டு வாழ்வை அமைதியாக அனுபவிக்க கற்றுக்கொள் அப்படின்னு துறவி சொன்னாராம். இது நமக்கும் பொருந்தும். நம்முடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நம்மால் தீர்க்க முடிந்ததை, அதுவும் அவனுடைய அருள் இருந்தால்தான் தீர்க்க முடியும் இல்லையா? அப்படி அவன் தீர்ப்பதற்கு அனுகிரகம் செய்தால் அதை தீர்த்துவிட்டு மீதியை இறைவனிடம் கொடுத்துவிட்டு நீ தீர்க்கிறாய், தீர்த்துக்கொள், இது என்னுடையது கிடையாது உன்னுடையது என்று அவனிடம் ஒப்படைத்து விட்டால் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். மகாபெரியவா சரணம்.